வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அப்டேட் சொல்ல வந்திருக்கேன். திருமலைக்கு போற பக்தர்கள் ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்சன் டிக்கெட் பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. இனிமேல் திருமலையில நேரடியா போய் ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்சன் ஆஃப்லைன் டிக்கெட் வாங்க முடியாது. இந்த மாற்றம் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருது. இதுவரைக்கும் எப்படி இருந்தது? திருமலையில ஸ்ரீவாணி பவன் பக்கம் காலையில சீக்கிரமே போய் நின்னா எண்ணூறு ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்சன் டிக்கெட்டுகள் ஆஃப்லைன்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. First come first served. ஆனா உண்மை நிலை என்னன்னா, பல பேர் முந்தைய நாள் ராத்திரியே பத்து மணி பதினோரு மணி முதலே போய் நின்னுட்டு இருந்தாங்க. குளிர், மழை, விடிய விடிய நிக்கிறது. வயசானவங்க, நடக்க முடியாதவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால தான் TTD என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஆஃப்லைன் முறையையே நிறுத்திட்டு ஆன்லைனுக்கு மாத்திருக்காங்க. இப்போ புதிய நடைமுறை என்ன? ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் திருமலையில தினமும் கொடுத்துட்டு இருந்த இந்த எண்ணூறு ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்சன் டிக்கெட்டுகள் ஆன்லைன்ல மட்டுமே கிடைக்கும். கவுண்டர் கிடையாது, கியூ கிடையாது. மொபைல் இல்ல லேப்டாப் போதும். ஆன்லைன் புக்கிங் எப்படி? கவனமா கேளுங்க. தினமும் காலை ஒன்பது மணிக்கு புக்கிங் ஓபன் ஆகும். மதியம் இரண்டு மணி வரைக்கும் ஓபன்ல இருக்கும். TTD வெப்சைட் அல்லது TTD ஆப் மூலம்தான். First come first served. தினசரி கோட்டா எண்ணூறு டிக்கெட்டுகள். இரண்டு மணிக்கு உள்ள கோட்டா முடிஞ்சா அவ்வளவுதான், புக்கிங் க்ளோஸ். இந்த டிக்கெட் புக் பண்ணிட்டா தர்சன் எப்போ? அதே நாளே மாலை நான்கு மணிக்கு வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் ஒன்னுல ரிப்போர்ட் பண்ணணும். தர்சன் டைமிங்ல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ ஒரு விஷயத்தை கிளியரா சொல்லணும். இந்த விஐபி பிரேக் தர்சன்னா என்ன? விஐபி பிரேக் தர்சன டிக்கெட்டுங்கிறது நம்ம வழக்கமா சுவாமி தரிசனம் பார்க்கிற கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி உள்ள இருக்கிற ஸ்தபன திருமண்டபம், ராமர் மேடை தாண்டி சென்று சயன மண்டபம் வரைக்கும் போய் பெருமாளை அருகில் நின்னு பார்க்கலாம். பக்தர்களுக்கு கிடைக்கும் சலுகைகள்: பெருமாளுக்கு ஆரத்தி எடுப்பாங்க, அதை பார்க்க நல்ல வாய்ப்பு. அங்கேயே நமக்கு சடாரி, தீர்த்தம் இதெல்லாம் கிடைக்கும். அதனால தான் இந்த தர்சனுக்கு ரொம்ப டிமாண்ட். இப்போ டிக்கெட் டீடைல்ஸ். ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் நன்கொடை பத்தாயிரம் ரூபாய். தர்சன் டிக்கெட் சார்ஜ் ஐநூறு ரூபாய். இது இரண்டும் சேர்த்து தான் புக்கிங். ஒரு லாகின்ல அதிகபட்சம் நாலு பேர், அதாவது ஒன் பிளஸ் த்ரீ ஒரே குடும்பத்துக்காக எடுக்கலாம். Aadhaar verification compulsory, mobile number verification compulsory. இந்த டிக்கெட்ல ரூம் கிடையாது. இப்போ முக்கியமான கிளாரிஃபிகேஷன். இந்த மாற்றம் திருமலையில் கொடுத்துட்டு இருந்த எண்ணூறு ஆஃப்லைன் டிக்கெட்டுகளுக்கு மட்டும்தான். மற்ற ஸ்ரீவாணி டிக்கெட்டுகளுக்கு எந்த மாற்றமும் இல்லை.
Tirupati ஏர்போர்ட்ல கிடைக்கிற இருநூறு ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்சன் ஆஃப்லைன் டிக்கெட்டுகள் எப்பவும் போலவே தொடரும். போர்டிங் பாஸ் காட்டணும், ஐடி ப்ரூஃப் காட்டணும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி மூன்று மாதத்துக்கு முன்னாடியே TTD ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ற தினசரி ஐநூறு ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்சன் அட்வான்ஸ் டிக்கெட்ஸ்லயும் எந்த மாற்றமும் கிடையாது. அது முன்பு போலவே மூன்று மாதம் அட்வான்ஸா கிடைக்கும். TTD ஏன் இந்த மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க? ஒரே காரணம், பக்தர்கள் விடிய விடிய குளிர்ல மழையில நிக்க வேண்டாம்னு. வயசானவங்க, பெண்கள், நடக்க முடியாதவங்க எல்லாருக்கும் சுலபமா பாதுகாப்பா தர்சன் கிடைக்கணும்னு. இந்த புதிய முறை முப்பது நாள் ட்ரையல் பேசிஸ்ல தான். இந்த முப்பது நாள்ல பக்தர்களிடமிருந்து ஃபீட்பேக் எடுத்து அதுக்கப்புறம் ஃபைனல் டிசிஷன் எடுப்பாங்க. சுருக்கமா சொல்லணும்னா, ஜனவரி ஒன்பதுக்கு அப்புறம் ஆஃப்லைன் ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்சன் இல்லை. தினமும் காலை ஒன்பது மணிக்கு ஆன்லைன் புக்கிங். எண்ணூறு டிக்கெட்டுகள் தனி கோட்டா. புக் செய்த அதே நாளே மாலை தர்சன். அட்வான்ஸ் ஐநூறு டிக்கெட்டுகள் ஏர்போர்ட் கோட்டா. எந்த மாற்றமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மற்ற பக்தர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. திருமலைக்கு போகும் முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா தேவையில்லாத அலைச்சல் தவிர்க்கலாம். மேலும் அப்டேட் வந்தா நிச்சயமா சொல்றேன். நன்றி நண்பர்களே. ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாள் அருள் உங்களோட இருக்கட்டும். இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்க்கிறது மட்டும் இல்லாம உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கும் ஷேர் செய்தால் அவங்களுக்கும் மிகவும் உதவியாயிருக்கும். இது போல வேற என்ன டாபிக் தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்னு கமெண்ட்ல தெரிவிங்க.